கிருஷ்ணா ஸ்ரீமதே ராமானுஜாய நமக கோட்டி ஜென்மசுகிருத்தம் இப்ப நான் நினைந்திருக்கிறது ஸ்ரீ பெரியாழ்வாரு வாழ்ந்த கிரகம் ஆண்டாள் ஓடி விளையாடின ஒரு திருமாளிகை இவர் ஸ்ரீமான் வேதப்பிரான் பட்டர் பெரியாழ்வாருடைய இருநூத்தி இருபத்தி நாலாவது வம்சத்தா இன்னைக்கும் இவ்வாத்துக்கு ஆண்டாள் அழகா வருஷா வருஷம் வந்து மணிப்பருப்பெல்லாம் வாங்கிக்கிறார் இவரோட புள்ள அழகா ஆண்டாள் கோவிலில் கைங்கரியம் பண்ணியிருக்கார் ரொம்ப அழகாக பிரவசனம் எல்லாம் பண்ணுவார் இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பெரியாழ்வாருடைய திருப்பாதுகைகள் அழகா அதுக்கு ஒரு பக்தர் கனவுல வந்து வெள்ளி கவசம் சாத்தியிருக்கார் இது ஆச்சரியமாக பெரியாழ்வாரே ஆராதனை பண்ண மூர்த்திகள் அழகா கிருஷ்ணன் ராமன் கருடன் மேல பெருவாள் அழகா ரெண்டு வெண்ணை அளந்து அப்படி ரெண்டு கையில் வெண்ணை உருடைய வச்சுருக்கா கிருஷ்ணன் சால கிராம மூர்த்தி அழகா நித்தியம் திருவாராதனம் இங்கே அழகாக ஜோராக ஆண்டாள் பெரியாழ்வாரெலாம் பகவான் அனுபவித்த ஒரு ஸ்தலம் எத்தனையோ நூற்றாண்டுகள் கடந்தாச்சு கலியிலே ஐயாயிரத்தி நூறு வருஷம் ஆயிடுத்து ஆனாலும் இன்றைக்கும் இங்கே சாநித்தியம் பூரணமாக இருக்குது பகவானுடைய கிருபை பூரணமாக இருக்குது பெரியாழ்வாருடைய வம்சத்தாரெல்லாம் பார்க்கறது சேவிக்கிறதுன்றது கோட்டி ஜென்ம சுகுர்தான் கோவில் வாசல்லையே தான் தேவரோட திருமாளிகை இருக்குது எப்போ வந்தாலும் நீங்கள் வந்தால் சேவிக்கலாம் ஆச்சரியமாக பெரியாழ்வார் திருப்பாதிகையை பார்க்கலாம் அவர் பூஜை பண்ண சுவாமிகள் எல்லாம் பார்க்கலாம் ஸ்ரீவல்லிபுத்தூர் வரும்போது மறக்காமல் இந்த இடத்துக்கு பார்த்துருங்கோ ஆண்டாளுடைய பூரண அனுகிரகம் இன்னைக்கு இந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது பெரியாழ்வார் வம்சத்தாருடைய காட்சியும் உங்களுக்கு கிடைக்கிறது அவருடைய ஆசிர்வாதம் பூரணமாக உண்டு இதுவே நிச்சயமாக உங்கள் ஆத்துல சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் நீங்காத செல்வம் நிறையணும் சீக்கரத்தில் ஸ்ரீவல்லி புத்தர் வந்து ஆனந்தமாக ஆண்டாளையும் பெரியாழ்வாரையும் சேதிக்கிறதுக்கு ஆசீர்வாதம் ராதே கிருஷ்ணா